புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இந்த தித்திக்கும் திங்கட்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் ஆதிகால பரிகாரங்கள் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சாவழி உதித்த பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள். வாங்க, அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்கம்மா, நல்லா இருக்கிறேங்கம்மா. அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. ஆமாம்,
ஐயா, அதாவது சாதாரணமாக வந்து எங்களுக்கு ஆதிகால பரிகாரங்கள் சொல்றது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பேசினாலே எங்களுக்கு அது ஒரு பெரிய பரிகாரமாகவே இருக்கு ஐயா. அது உங்ககிட்ட சொல்லி ஆகணும்.
சரிங்க, ரொம்ப சரிங்க.
எங்களுக்கு வந்து இப்போது மொத்தம் நம்ம 7 நட்சத்திரங்களை பற்றி நம்ம போன எபிசோட்ஸ்லாம் பார்த்தோம்.
ஆமாங்கம்மா, ஆமாங்கம்மா.
இப்போ 8வது நட்சத்திரமாக Poosam Nakshatra குறித்து பார்க்கலாம் அப்படின்னு இருக்கோம் சார்.
பூச நட்சத்திரம். ஆமாங்கம்மா.
அதனுடைய சிறப்பு இயல்புகள், குணநலன்கள், அது என்னெல்லாம் பண்ணலாம், எந்த கோயிலுக்கு கும்பிடலாம் அப்படின்லாம் வந்து எங்களுக்கு தெரியலாம் ஆசைப்படுறோம்.
சரிங்க,
எங்களுடைய நட்சத்திரமும் சிறப்பான நட்சத்திரம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியணும் ஆசைப்படுறோம் ஐயா.
சரிங்கம்மா, சரி, ரொம்ப சந்தோஷங்கம்மா.
அது குறித்து
அதாவது ஒரு அற்புதமான இந்த ஆதிகால பரிகார புத்தகம் இந்த உலகத்துக்கு கொண்டு போய் சேர்த்தும்போது மனசுக்கு ஒரு மனமகிழ்ச்சி. இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அசுவதி நட்சத்திரம் 1, அசுவனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம். இப்போது 8வது நட்சத்திரத்தை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த 8வது நட்சத்திரமாக அந்த காலத்தில் முன்னோர்கள் ஏன் பூச நட்சத்திரம் கடகராசி 8வது நட்சத்திரமாக அந்த காலத்தில் ஏன் வச்சாங்க அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி ரொம்ப தெளிவான விளக்கத்தை இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானம்ங்கிறது 8ஆம் பாவம். அப்போ ஒரு மனிதருக்கு வந்து ஆயுள் வந்து ஒரு மனிதருக்கு நீண்ட ஆயுளோடு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா வாழ்ந்து பொழைச்சு அவர் பூர்ண ஆயுளோட நிறைய புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போனார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது 90-100 வயசுக்கு மேலே ஒருத்தர் வாழ்ந்தாங்கன்னா அவங்களுக்கு பூர்ண ஆயுள்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த ஆயுளை கொடுக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் தான். இந்த சனி பகவானுடைய நட்சத்திரம் எந்த இடத்துலையுமே முதல் நட்சத்திரம் பிறக்கலை. பூச நட்சத்திரம் கடகராசியில தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும். அப்போது அந்த பூச நட்சத்திரம் ஆயுள்காரகனுடைய நட்சத்திரம்.
இந்த 8வது நட்சத்திரம் எதுக்காக வச்சாங்கன்னா, ஜாதக கட்டத்தில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 8ஆம் இடம் தான் ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த ஆயுள் ஸ்தானம்ங்கிறத சனி பகவானை கொண்டு போய் உள்ளே வச்சு, இந்த உலகத்தில் நம்ம பிறப்பு மட்டும் பிறந்தால் பத்தாது, நம்ம உயிரை பாதுகாப்பு பண்ணுறது சனி பகவான் தான். இதுதான் பெரிய ஒரு அதிசயம். இந்த உயிர் மட்டும் யாரோட கையில் இருக்குதுன்னா சனி பகவானுடைய கையில் இருக்குது. 9 நவகிரகத்தில் நம்மளுடைய ஆத்மாவை தாங்கி பிடிக்கிறது சனி பகவான். அதனால தான் காலச்சக்கரத்துக்கு மேசத்துக்கு 8வது இடம் அந்த ஆயுள் ஸ்தானம்னு வச்சுருக்காங்க முன்னோர்கள் அந்த காலத்தில். அப்போ இங்கே ஆயுள் ஸ்தானம்னு சொன்னால் அந்த ஆயுளுக்கு உண்டான சனி நட்சத்திரம் அங்கே இருக்கணும் அல்லவா? அது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த விருச்சிக ராசிக்குள்ளே அனுச நட்சத்திரத்தை கொண்டு போய் அதுக்குள்ளே வச்சுருக்காங்க. அதனால தான் பனை ஆயிரம் பறவை ஆயிரம். பனை மரத்தை அறுக்காமல் இருந்தால் 1000 வருஷம் அப்படியே இருக்குங்களா. பறவையை கொல்லாமல் இருந்தால் பல்லாயிரம் வருஷங்கள் அது இந்த பூமியில் மூலிகை தான் சாப்பிடுது, எந்த நோயும் இல்லாமல் பல காலம் வாழுமா. அதுக்காகத்தான் அந்த காலத்தில் பனை ஆயிரம் பறவை ஆயிரம்னு சொன்னாங்க. அப்போது இந்த பனை மரம் 1000 வருஷம் இருக்கிறனால எல்லா மரத்தை விட தண்ணி, அந்த நீரை வந்து சேகரித்து வச்சு உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரே நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரம் தான். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அதாவது பூச நட்சத்திரத்தினுடைய குணாதிசையிலிருந்து தான் இந்த அனுசம் பிறந்தது. இந்த 8ஆம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம்ங்கிறத உயிர் காத்தக்கூடிய நட்சத்திரம் தான் அனுச நட்சத்திரம். ஆனால் அது ஏன் ஆயுள் ஸ்தானம்னு வச்சாங்கன்னா, இந்த ராமேஸ்வரம், திருச்செந்தூர், கன்னியாகுமரி இந்த மாதிரி ஏரியாவில எல்லாம் பார்த்தீங்கன்னா கடற்கரை இருக்கும். இந்த கடற்கரையில எல்லாம் பார்த்தீங்கன்னா பனை மரத்தை தான் அதிகமாக பாதுகாப்புக்கு வச்சுருப்பாங்க, தென்னை மரத்தை வைக்க மாட்டாங்க. அந்த காலத்தில் முன்னோர்கள் எப்படி யோசிச்சிருக்காங்கன்னு பாருங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சூறாவளி காற்று வந்துச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய மீன் பிடிக்கக்கூடியவங்கெல்லாம் கடலோர பகுதியில் தான் ரொம்ப நாள் வாழணும். அப்போ தான் அவங்க அந்த டயத்துக்கு அவங்க உள்ள கடலில் போகணும். அப்போ சூறாவளி காற்று வந்துச்சுன்னா இந்த காற்றுடைய வேகம் வந்து சூறாவளி காற்றுல அடித்து ஜனங்களெல்லாம் அழிஞ்சிருவாங்கன்னு சொல்லி இந்த பனை மரத்தை ஏன் நட்ட வச்சாங்கன்னா, அந்த பனை மரத்தினுடைய ஓலையை பார்த்தீங்கன்னா ஈக்கி ஈக்கியாக ஊசி ஊசியாக இருக்கும். அப்போ மிகப்பெரிய ஒரு காற்று வந்து இந்த பனை மரத்து மேலே மோதி இந்த காற்றை உடைச்சி நார்மல் ஆக்கிறதுனால தான் அங்கே இருக்கக்கூடிய கிராமமெல்லாம் தப்பிக்குது. அதுக்காகத்தான் பனை மரத்தை ஆதி காலத்தில் முன்னோர்கள் கடலோர பகுதியில் கொண்டு போய் விதைச்சி வச்சாங்க. அப்போ உயிர் காக்கக்கூடிய நட்சத்திரம் தான் அந்த அனுசம். அதனால அந்த ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான். அதனால தான் பூச நட்சத்திரம் கடகராசியில் யார் பிறந்தாலும் அந்த வீட்டில் 8வது நட்சத்திரம் தான் பூசம். இந்த பூச நட்சத்திரம் கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கடகம்னா நண்டு. இந்த நண்டு குழந்தைய உருவாகி வயிற்றுல கன்சீவ் ஆகி இந்த குஞ்சு பொரிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த நண்டுடைய காலம் முடியும் போது இந்த குழந்தைகளெல்லாம் அந்த கன்சீவாகி குழந்தை பிறக்கும்போது நண்டு உடைய ஓடு உடஞ்சி இந்த குழந்தைகளெல்லாம் கடலுக்குள்ளே போயிடும், அந்த நண்டோட குஞ்சுகளெல்லாம். ஆனால் நண்டோட தாய் நண்டு மட்டும் இறந்துரும். ஏன்னா அப்படி ஒரு பேக்கிங்காக இருக்கிறனால தான் தாய்க்கு சும கொடுக்காம தன் பிள்ளைகள் பிழைச்சு நம்ம வாழ்ந்தாலும் வாழாட்டியும் கூட நம்மளோட குழந்தைகளை காப்பாற்றியே ஆகணுங்கிறதுக்காக தியாகம் செய்த ராசி தான் கடகராசி. அப்போ தாயுடைய இலகன மனசு எங்கே இருக்குதுன்னா காலச்சக்கரத்துக்கு கடகராசியில் இருக்குது. அதனால தான் கடகராசியில் என்ன கிரக உச்சம்? குரு உச்சம். அப்போ குரு உச்சமாக இருக்கிறனால குருன்னா குழந்தைகள், அவங்கெல்லாம் பிழைக்க வைக்கிறதுக்காகத்தான் தாய் வந்து ஆதி காலத்திலேயே குழந்தையை பெத்தெடுத்து இந்த உலகத்துக்கு நம்ம நல்லா இருந்தாலும் நல்லா இருக்காட்டியும் நம்ம பெற்றைகள் பிள்ளைகள் வந்து எக்காலத்துக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த கடக ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நண்டுங்கூட அது தியாகம் செய்து தான் தன் குழந்தைகளை பிழைக்க வைக்கிது. அதிலிருந்து பிறந்த நட்சத்திரம் தான் பூச நட்சத்திரம் கடகராசி. அப்போ கடகத்தில் யாராவது பிறந்தால் அந்த காலத்தில் ஒரு பாட்டு உண்டு, கற்கடகம் சிம்மம் கன்னிக்கு எதில் மற்கடகத்துக்கு எது பலன். இந்த கடகராசின்னு யாராவது ஒருத்தர் பிறந்திருந்தீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணுங்கள், கற்கடகேஸ்வரர்னு சொல்லி ஒரு கோவில் இருக்குது. இந்த கோவில் கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கோயில் கண்டிப்பாக லொக்கேஷன் காமிக்கும். அந்த கோயிலுடைய அற்புதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா கோயிலும் சிவன் இருக்குது, கற்கடேஸ்வரர் கோயிலையும் சிவபெருமான் இருக்கார். இந்த சிவனுடைய அந்த மூலஸ்தானத்துக்குள்ள ஒரு லிங்கம் இருக்குது. அந்த லிங்கத்தை தான் நீங்கள் கும்பிடுவீங்க. அது நண்டு பூஜித்ததுனால தான் கற்கடகேஸ்வரர்னு பேர். அந்த சிவனுடைய உச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு இவ்வளவு சைஸில் ஒரு ஓட்டை இருக்குது. இந்த ஓட்டையை ஆதி காலத்தில் அந்த சிவனுக்கு எப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரியல. இன்றைக்கி அந்த கோயிலில் போய் நீங்கள் அர்ச்சகரை கேட்டிங்கன்னா அந்த விஷயம் சொல்லுவார். 25 முழம் மல்லிகைப்பூவோ 25 முழம் கதம்ப பூவோ வாங்கி அந்த சிவனுடைய ஓட்டையில் அது கரெக்டாக அந்த தலை மேலே இருக்கக்கூடிய அந்த சரத்தை விட்டிங்கன்னா 25 முழம் உள்ளே போகும். இன்றைக்கி அந்த கோயில் இருக்கக்கூடிய அதிசயம் அதுதான். ஏதாவது வெளியில் பாருங்கள், சேறு சகதி எல்லாம் இருக்கும். அங்கே போய் நீங்கள் ஏதாவது போய் கொஞ்ச நேரம் நின்னீங்கன்னா 1000 நண்டுகள் அந்த இடத்துல அப்படியே அலைப்பாயும். மீனும் கூட அந்த குளத்துல இருக்காது, நண்டு தான் இருக்கும். அதனால தான் அந்த நண்டு வந்து ஒரு தாமரையை பிச்சு சிவனுக்கு வச்சு பூஜித்ததுனால, நண்டு பூஜித்ததுனால அந்த கோயிலுக்கு பேர் கற்கடகேஸ்வரர். அது கற்கடகம்னு பேர் வருதுங்களா? கடகம்னா நண்டு, நம்மளுடைய உடம்புக்குள்ளே எவ்வளோ பெரிய கேன்சர் நோய் வந்தாலும் அந்த சாமி மேலே ஊற்றின அபிஷேகத்தை அவங்க வாங்கி குடித்தாங்கன்னா அந்த தோஷம் நிவர்த்தி ஆகுங்கிறதுக்காகத்தான் அந்த கடகம்ங்கிறத இங்கிலீஷ் வார்த்தைங்கூட அந்த கேன்சர் நோய் குணமானதுனால தான் ஆதி காலத்தில் அந்த கோயில் கற்கடகேஸ்வரர்னு வச்சுருக்காங்க.
ஐயா ஒரு சந்தேகம் ஐயா, அதாவது இந்த கடகராசிக்காரர்கள் அது கேன்சர் அப்படிங்கிறதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதுங்களா?
ஆமாங்கம்மா, அது கடகராசிக்கு வந்து தீராத நோய் தான் கேன்சர்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் பாருங்கள், எல்லா நோய்க்கும் கடவுளைத்தான் வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் மிகப்பெரிய MBBS படிக்கிறவங்க ரொம்ப ரேர். அப்போ வந்து கடகராசியில் அவங்க பிறந்திருந்தாங்கன்னா கொடிய நோய் வளர்ந்துருச்சுன்னா கற்கடகேஸ்வரர் கோயிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு அந்த தீர்த்தத்தை, அந்த சாமி மேலே ஊற்றின தீர்த்தத்தை இவங்க வந்து காலை நேரத்தில் சூரிய உதயத்தில் குடிக்கிறாங்க. அந்த சூரிய உதயத்தில் அவங்க குடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம உடம்புலேருந்து ஒரு அந்த கேன்சருக்கு உற்பத்தியான ஒரு செல்கள் எல்லாம் இந்த தீர்த்தத்தினால அந்த செல்கள் எல்லாம் இறந்து உயிர் பொழைச்சிக்குவாங்கிறக்காகத்தான் அந்த கற்கடகேஸ்வர கோயிலை ஆதி காலத்தில் முன்னோர்கள் இதை உருவாக்கியிருக்காங்க. இதுக்கு வந்து அந்த இடத்துல பஸ் வசதி கிடையாது, அந்த இடத்துல எந்த ஒரு வசதிகளும் கிடையாது, கடைகள் எதுவுமே கிடையாது. நாம் லொக்கேஷன் போட்டு போகும்போது நீங்கள் பூவு மாலை கதம்பம் இந்த மாதிரி நெய் விளக்கு, நீங்கள் சாப்பிட்றதுக்கு தண்ணி, இது எல்லாம் எடுத்துகிட்டு போய் கோயிலில் உட்காந்து மனசார நீங்கள் பூஜிச்சு அந்த பூச நட்சத்திரம் கடகராசியில் பிறந்துக்கிறவங்க வாழ்க்கையில் ஒரு முறை கற்கடகேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கை அசுர வளர்ச்சிக்கு வரும்னு சொல்லுதுங்க.
ஐயா Poosam Nakshatra குறித்து மேலும் தகவல்கள் வேணும் ஐயா.
ரொம்ப சந்தோஷங்கம்மா. அதாவது பூச நட்சத்திரத்தில் முதல்ல ஒருத்தர் பிறந்தாருன்னா சனி வந்து நீதிமான்னு சொல்லுவாங்க. அப்போ நீதி தேவதை யாருன்னு கேட்டால் சனி பகவான். இருக்கிறதுலையே 9 நவகிரகத்தில் உண்மையாக வாழணும், பொய் இல்லாமல் திருட்டு இல்லாமல் இந்த உலகத்துக்கு நீதியாக வாழணுங்கிறதுக்காகத்தான் ஆதி காலத்தில் நீதிபதினு பேர் வச்சாங்க. அந்த நீதி நியாயமாக இருக்கணுங்கிறதுக்காக நீதி அதிபதினு வச்சாங்க. நீதி அதிபதி. அதனால தான் துலா ராசியில் சனி உச்சமாக இருப்பார். எல்லாரும் பாருங்கள், அந்த காலத்தில் மேசத்துலேருந்து 7ஆம் இடம் வந்து துலா ராசி வரும். இந்த துலா ராசியில் 180 டிகிரிக்குள்ளே சனி பகவான் உச்சமாக இருப்பார். அப்போ இந்த நீதி தேவதை எந்த ராசியில் வந்து உச்சமாக இருக்குதுன்னா காலச்சக்கரத்துக்கு மேசத்துக்கு துலா ராசியில் வந்து தான் உச்சமாக இருப்பார். அதனால தான் நீதி நியாயம் கிடைக்கணுங்கிறதுக்காக ஒரு தராசை வந்து கோர்ட்டில் அந்த காலத்தில் வச்சுருப்பாங்க. அந்த நீதி தேவதைக்கு கருப்பு கண்ணை கட்டி வச்சுருப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நியாயம் தீர்ப்பு வழங்கும்போது நீ சித்தப்பான்னு பார்க்காத, பெரியப்பான்னு பார்க்காத, சொந்த பந்தன்னு பார்க்காத, பழகினவங்கன்னு பார்க்காத, நீதியாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த காலத்தில் வந்து கண்ணே பார்க்காம காதில் கரெக்டாக என்ன தகவல் வருதோ அதைய கரெக்டாக சொல்லுங்கிறதுக்காக 9 நவகிரகத்தில் சனி நீதியைத்தான் சொல்லணுங்கிறதுக்காகத்தான் சனி நீதிமான்னு பேர் வந்தது. அப்போ இந்த பூச நட்சத்திரத்தில் கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு பொய் வேசுனா பிடிக்காது.
அவங்க உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சு முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க. அவங்க முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை வாங்கினவங்க. இருக்கலே பூச நட்சத்திரம் தான் மோட்சத்துக்கு அடைஞ்ச நட்சத்திரம். அது சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த சனி பகவான் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உழைப்பாளி. சனினா பொதிகை, அதனால் உழைப்பு, கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க. அம்மாவுடைய அனுகிரகமும் பாசமும் நிறைஞ்ச நட்சத்திரம் தான் பூசம். ஏன்னா அது கடகராசி வீடு, தாய் பாசம் என்றைக்கும் குறையாத இடம். ரெண்டாவது, அந்த குடும்ப சுமை எல்லாமே பூச நட்சத்திரம் தான் சுமக்கும். அந்த வீட்டில் நல்லதோ கெட்டதோ அத்தனையும் நாமளே சுமக்கணும்னு சொல்லி அந்த அத்தனையும் சுமை தாங்கி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறனால எல்லா விஷயத்துக்கும் அவங்க முன்னாடி நின்று அதை சுமப்பாங்க. எல்லாத்துக்கும் நல்லதாக செய்வாங்க. அவங்க சனி என்பது ஒரு சுமை தாங்கியாக இருக்கிறனால அவங்கள ஓரமாக ஒதுக்கிடுவாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உழைப்பாளியாக தான் இருப்பாங்க. அந்த உழைச்சி நேர்மையாக வாழணுங்கிறதுக்காகத்தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை உருவாக்கியிருக்காங்க. இந்த சனி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்துட்டாலே, அவங்க கடகராசியில் பிறந்துட்டாலே அவங்களுக்கு பாருங்கள், பிறக்கும் போதே சனி திசை முடிஞ்சிடும். ஒரு 9 வருஷம் 6 மாதம் 10 நாள் அப்படின்னு வச்சுக்கோங்க தாயுடைய கர்ப்பத்தில் இருப்பு. அப்போ சனி திசை 9 வயசில் முடியுதுன்னா அதுக்கடுத்து புதன் திசை 17 வருஷம். அப்போ 17 ஒரு 9 26 வருஷம். 26 வயசுக்கு மேலே கேது திசை ஒரு 7 வருஷம். இதில் கல்யாணம் ஸ்டார்ட் ஆகும். சுக்கிரன் திசை வரும்போது ஒரு 32 வயசுக்கு மேலே அந்த யாரெல்லாம் பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். அவங்களுக்கு கரெக்டாக சுக்கிரன் திசை எப்போ வருது? 32 வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு சுக்கிரன் திசை வரும். யாருக்கு? தாயுடைய கர்ப்பத்திலேருந்து பூச நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு. அப்போ அவங்களுக்கு வாழ வேண்டிய வயசில் 32 வயசில் சுக்கிரன் திசை வந்தால் 52 வயசு வரைக்கும் அவங்களுக்கு சுக்கிரன் திசை தான். அப்போது இந்த 52 வயசுக்குள்ளே அவங்க கல்யாணமாகி அவங்களுக்குன்னு குழந்தை பிறந்து அதை படிக்க வச்சு அதை வந்து இலக்கியத்தோட அவங்க என்ன படிப்பை படித்து அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் உயரணுமோ அதுக்கெல்லாம் இந்த சுக்கிரன் திசையில் வரக்கூடிய வருமானத்தில் தான் அந்த குழந்தைய அவங்க படிக்க வச்சுட்ருப்பாங்க.
ஐயா இன்னொரு சந்தேகம் ஐயா, ராகு திசை கேது திசை நடக்கும்போது திருமணம் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு அடிப்படுது, அது குறித்து சொல்லணும் ஐயா.
சரிங்கம்மா. இல்லை, அது ராகு திசை கேது திசையில் வரக்கூடாது அப்படின்னா, ராகு திசை 18 வருஷங்க. அவருக்கு 30 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலை. 30 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலை. ஆனால் ராகு திசை ஆரம்பிக்க போகுதுன்னா அப்போ ராகு திசை முடிய 48 வயசு வரைக்கும் அவர் கல்யாணம் ஆகாமல் இருந்தாருன்னா கடைசியில் அவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காது. அவங்க வாழ்க்கையில் எதையும் அனுபவிக்க முடியாது இல்லைங்களா? அதனால் ராகு திசை கொஞ்சம் திசையாது. 18 வருஷம் விரதம் இருக்க முடியுமா அவங்களுடைய வாழ்க்கையில்? அப்படி இல்லை. கேது திசை ஒரு 7 வருஷம்னு சொல்லுவாங்க. நாம் ஜாதகத்தில் 2 விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. எந்த திசை நடந்தாலும், எந்த திசாபுத்தி நடந்து எது நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் நடந்தாலும் நம்ம குடும்பத்தில் கல்யாணம் ஆகிறதுக்காக எந்த திசை 9 திசையில் பிறந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் தாயுடைய கர்ப்பத்திலேருந்து பிறக்கும் போதே எழுதப்பட்டது. இது யாராலையும் மாற்ற முடியாது. அதாவது எப்பவுமே கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிரும். பிறக்கும்போது உருவாவதில்லை. பிறக்கும்போது உங்கள் ஜாதகம் கைக்கு வருது. ஆனால் விதைக்கும் போது இருக்கிற ஜாதகம் தான் பிறக்கும் போது உங்கள் ஜாதகம் கைக்கு வருது. அப்படின்னா பார்த்துக்குங்க, ஒரு அப்பாவோட உயிர் கரு போய் அம்மா கர்ப்பத்தில் வச்சு தான் ஒரு குழந்தை உருவாகுது. அந்த குழந்தை உருவாகி 10 மாதம் கிரமிச்சு தான் உங்கள் குழந்தைய உருவமாக எடுத்து நீங்கள் இது என் குழந்தைன்னு எடுத்து அதுக்கு ஒரு ஜோசியர்கிட்ட போய் பேர் வைக்கிறீங்க. அதுக்கு மூலாதாரமே ஒரு கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிரும். எல்லாவுடைய ஜாதகத்திலையும் எல்லா மனிதர்களுக்குமே நான் எந்தெந்த தொழில் இருக்கிறனோ இது ஏன் மாற்றிருக்கூடாது, இந்த படிப்பை ஏன் மாற்றிருக்கூடாது, இந்த வாழ்க்கையெல்லாம் எனக்கு மாறி கிடச்சிருக்கூடாதுன்னு நாம் வேணால் நினச்சிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் பிறக்கும்போது என்ன எழுதப்பட்டதோ அதுதான் விதி, அதுதான் நடந்தே தீரும். இந்த ஜோதிடம் எதுக்கு கூட வருதுன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை பற்றி நம்ம எது தெரிஞ்சு அறிஞ்சு தெரிஞ்சு வாழ்கிறதுக்கு இந்த ஜோதிடம் கூட வருது. நான் யார், என்னுடைய பிறப்பு என்ன, என் பூர்வீகம் எது, என்னுடைய குழந்தைகள் யார், எனக்கு எத்தனை குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைய நான் எப்படி படிக்க வைப்பேன், என் சமுதாயத்தில் நான் யார், எனக்கு என்ன பேரு புகழ் பதவி கிடைக்கும், என்னுடைய அப்பா அம்மாவுக்கு நான் சாப்பாடு கொடுப்பேனா, நான் என்னை நானே வளர்த்திக்குவேனா, என்னுடைய பூர்வ ஜென்ம கர்மா நான் இந்த உலகத்தில் தீர்த்துட்டு நான் புனிதமான மனிதனை மாற முடியுமா, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆன்மீகம் படித்த ஒரு ஜாதகம் படித்தவர்கிட்ட போனால் தான் நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுக்காக ஜாதகம் பார்க்க வர்றோம். ஆனால் விதி என்பது பிறக்கும் போதே எழுதப்பட்டது.
கண்டிப்பா சார். ஐயா நேயர்கள் கிட்ட பேசிடலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து தமிழரசி பேசுகிறேன்.
தமிழரசி மேடம். ஓகே, யாருக்காகமா கேட்க போறீங்க?
ஆமாம். என் மகனுக்காக பேசுகிறேன்.
உங்க மகனுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம், வயதெல்லாம் சொல்லிடுங்கம்மா.
28 வயசாகுது.
ம்.
தனுசு ராசி, மூல நட்சத்திரம், லக்னம் தெரியல மேம்.
தனுசு மூலம், லக்னம் தெரியலீங்களா? ஓகே, என்ன கேள்விமா?
ம். என் மகன் ஒரு 7 வருஷமாக யூபிஎஸ்சி படித்து படித்து மெயின்ஸில் போயிடுது.
ஓ, படிப்பு சம்பந்தமா?
ஆமாம் ஆமாம் மேம்.
ஓகேம்மா, ஓகேம்மா, சார் கிட்ட பேசலாம்.
ம் ஓகே சார்.
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம் சார். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன், கிடைக்கவே இல்லை சார். இன்னைக்கு தான் சார் கிடச்சிச்சு. ரொம்ப சந்தோஷம் சார் உங்கள் நிகழ்ச்சியை பார்க்குறது.
ரொம்ப சந்தோஷம்மா, தீர்காயுசம் நல்லா இருக்கணுங்க. அதாவது தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க காலச்சக்கரத்துக்கு 9ஆம் இடம் தான் உயர்கல்வி.
ஆமாம். ம்.
ஆரம்ப
சென்னையில் தான் சார் இருக்கான், சென்னையில் தான் இருக்கான்.
சரிங்கம்மா.
சரி சார்.
ஆரம்ப கல்வி வந்து 4ஆம் பாவம், 9ஆம் இடம் தான் உயர்கல்வி. எண்ணம் போல் அவங்களோட வாழ்க்கை. அதாவது அந்த உயர்கல்விக்கு உண்டானவர் வந்து கரெக்டாக மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் யாராவது ஒருத்தர் பிறந்திருந்தால் ராமேஸ்வரம் என்னைக்காவது ஒரு நாள் அவங்கள கூட்டிகிட்டு போனீங்கன்னா, கைலாயத்திலேருந்து ராமருக்காக 2 லிங்கம் கொண்டு வந்தது ஆஞ்சநேயர். அந்த லிங்கம் வந்து செந்தூர் ஆஞ்சநேயர் கோயில் என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும். அந்த கோயில் பக்கத்தில் தான் கைலாயத்திலேருந்து கொண்டு வந்த லிங்கம் இருக்குது. அந்த லிங்கத்துக்கு ஒரு தேங்காய் பழம் உடைச்சி பூஜை பண்ணி அந்த மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் இருக்கிறவங்க ஒரு முறை அந்த கைலாய லிங்கத்தை பார்த்துட்டு வந்தாங்கன்னா அவங்க கல்வி சிறப்பாகி அவங்க வாழ்க்கை படிப்பு ரீதியாக அவங்க வளருவாங்க. இதை ஒரு நாள் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். வணக்கம்மா.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம்.
நான் கலைவாணி பேசுகிறேங்க மேம்.
நல்லதுமா, யாருக்காகமா கேட்க போறீங்க?
எனக்காக தான் கேட்குறேங்க மேடம்.
உங்க பெயர், ராசி, நட்சத்திரம், லக்னம், வயதெல்லாம் சொல்லிடுங்கம்மா.
என்னோட பேர் கலைவாணி மேடம்.
ஓகே.
உத்திராட நட்சத்திரம், மகர ராசி, மீன லக்னம், வயசு வந்து 52 ஆச்சுங்க மேடம்.
ம் ம் என்ன கேள்விமா?
கொஞ்சம் உடம்பு தொந்தரவாகவே இருக்குது. மகர நட்சத்திரம்.
உடல்நலம் குறித்து. ஓகே, நீங்க சார்கிட்ட பேசலாம்.
அம்மா வணக்கங்கம்மா.
சரி, வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். அதாவது காஞ்சி பெரியவா சொன்ன பரிகாரத்தை இன்னமும் சொல்லணும். அதாவது யாருக்கெல்லாம் உடல்நலம் சரியில்லாமல் இருக்கோ அவங்களுக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கிழக்கு முகமாக நம்மளுடைய தன்னுடைய வீட்டில் சூரிய உதயத்தை பார்த்து உட்கார்ந்து பூசணிக்காய், ஒரு வெள்ளை பூசணிக்காயை வாங்கி மடியில் வச்சு கந்தசஷ்டி கவசம் படித்து என்னுடைய உடம்புல இருந்து உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் என்னென்ன நோய்கள் என்னுடைய உடம்புல உற்பத்தி ஆகிருக்கோ அந்த நோய் குணமாகணும்னு சொல்லி அந்த பூசணிக்காயை பூ சனி, அந்த பூ சனிங்கிறதே அந்த கர்மாங்கிறது வந்து வார்த்தை அதில் தான் வருது.
சரி.
அந்த நட்சத்திரத்தை சொல்லி என்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய இந்த தோஷங்கள்லாம் உடல் ரீதியாக வெளியேறணும்னு சொல்லி காஞ்சி பெரிவாவுடைய பரிகாரத்தை மனசார நினச்சி அந்த பூசணிக்காயை தொட்டு சாமி கும்பிட்டு யாராவது ஒரு கோவில் வாசலில் அதை வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்னு அந்த காலத்தில் அவர் சொல்லியிருக்கார். அதனால் யாராவது ஒருத்தர் தானம் வாங்குறதுக்குன்னே ஒருத்தர் இருப்பாங்க. அதை அவங்க கையில் கொடுத்துட்டு அவங்களுக்கு ஏதாவது உணவு சாப்பாடு தட்சணை கொடுத்துட்டு வாங்க. இதை பூசணிக்காயை வாங்கினவங்க ஏதாவது ஆயிடுவாங்களான்னு கேட்டால் அது ஆகாது. அதை வாங்குறதுக்குன்னு ஒரு கர்மா பிறந்திருக்கும். அதனால் உங்கள் உடம்புல இருந்து இந்த பூசணிக்காயை ப்ரேயர் பண்ணி தானம் கொடுத்துட்டு வாங்க, உங்கள் உடம்புல இருக்கிற நோய் குணமாகும். இதை முடிச்சுட்டு வைத்தீஸ்வரன் கோயிலில் போய் தைல நாயகி அம்மன் அந்த கோயிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி இந்த சாமி மேலே ஊற்றின தீர்த்தத்தை குடிச்சிட்டு வாங்க. உடம்புல இருக்கிற நோய் தானாக குணமாகும். நன்றிம்மா.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ரமேஷ் பேசுகிறேங்க மேடம்.
வணக்கம் ஐயா, யாருக்காக கேட்க போறீங்க?
வணக்கம். எனக்காக இருக்குங்க மேடம்.
உங்க வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்கம்மா.
ஓகே.
கடகராசி, ஆயிலி நட்சத்திரங்க.
ம்.
45 வயசு,
லக்னம்?
மேசலக்கணம்.
ஓகே, என்ன கேள்விங்க சார்?
தொழில் கொஞ்சம் இதாக இருக்குங்க மேடம், அது கேட்கணும்.
தொழில் சம்பந்தப்பட்ட கேள்வி. ஓகே சார், நீங்க சார் கிட்ட பேசலாம்.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
அதாவது மேச லக்கணம் ஆயிலி நட்சத்திரம் கடகராசியில் ஒருத்தர் பிறந்திருக்காங்க. ஆயிலி நட்சத்திரம் வந்து ஆதிகேசவனுடைய நட்சத்திரம். கூடுதுற பவானி ஈரோடு பக்கத்துலையும் கூடுதுற பவானின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த கோயிலுக்கு பேர் சங்கமேஸ்வரர்.
சரிங்க
இந்த சங்கமேஸ்வரருங்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3 நதிகள் உருவாகக்கூடிய இடம்தான் சங்கமம்.
சரிங்க.
2 நதி கரெக்டாக ஜாயிண்ட் ஆகும். ஒரு நதி மட்டும் ஓம்னு சொல்லி அதுக்கு கீழே ஒரு நதி வந்து பூமாதேவியிலேருந்தே உற்பத்தி ஆகுது. அந்த இடத்துல முன்னோர்கள் வந்து ஆதிகேசவன் கோயில் கட்டியிருக்காங்க. ஆயிலி நட்சத்திரம் கடகராசியில் யார் ஒருவர் பிறந்திருந்தாலும் அந்த கூடுதுற பவானியில் சங்கமேஸ்வரர் கோயிலில் போய் அந்த நதியில் குளிச்சுட்டு அந்த ஆதிகேசவனுக்கு ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு உங்கள் ஜாதகத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு வாங்க. அந்த கோவிலில் இருக்கக்கூடிய வைப்ரேஷன், அதனுடைய ஆன்மீகத்தினுடைய சக்திகள் உங்கள் உடம்புக்கு பாஞ்சு உங்களுடைய தலையெழுத்தில் அந்த தோஷத்தை, தொழில் தோஷத்தை நிவர்த்தி பண்ணி உங்கள் வாழ்க்கையில் தொழில் முன்னேற்றம் உருவாகும். இதை கண்டிப்பாக செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம். யார் பேசுறீங்க?
ஹலோ மேடம்.
வணக்கம்மா. எங்க?
மேடம், நான் வேதாரண்யத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
நல்லதும்மா. யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
பையனுக்கு தான் கேட்கணும்.
அவங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்கம்மா.
வயசு 31, அனுச நட்சத்திரம், விருச்சிக ராசி, லக்கணம் தெரியல மேடம்.
ம் ம் ஓகே, என்ன கேள்விம்மா?
பையனுக்கு வேலை கிடைக்கணும், அரசாங்க வேலை கிடைக்குமாங்கிறதுக்கு தான்.
வேலை சம்பந்தம். நிச்சயமாம்மா, நீங்க சார் கிட்ட பேசலாம்.
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம் சார்.
அதாவது அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசியில் அவங்க பிறந்திருக்காங்க.
ஆமாம் சார்.
காலச்சக்கரத்துக்கு அது 8வது ராசி. அதனால் இந்த அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்திருக்கிறவங்களுக்கு அதாவது வேலை, அரசாங்க வேலை கிடைக்கணும்னு அவங்களுடைய இது. அதனால் நாமக்கல்லில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோயிலில் போய் துளசி மாலை வாங்கி போட்டு அந்த சாமிக்கு ஒரு தீபம் வச்சுட்டு வாங்க. அந்த அரசாங்க சம்மந்தப்பட்ட யோகம் அற்புதமாக வேலை செய்யும். நன்றிம்மா.
அழைத்ததற்கு நன்றிம்மா. ஐயா, இது வரைக்கும் வந்து எங்களோட பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி ஐயா.
ரொம்ப நன்றிங்கம்மா. அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த பாரம்பரியமாக நம்ம இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் 1736 பரிகாரங்கள் கொண்ட இந்த புத்தகம், இது ஆன்லைன்லேயே நம்மளுக்கு வந்து கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இது வீட்டுக்கே இந்த புத்தகம் நம்ம வீடு தேடி வருது. இந்த புத்தகத்தில் ஆதி காலத்துலேருந்து முன்னோர்கள் என்னெல்லாம் வாழ்ந்தாங்க, எப்படியெல்லாம் இருந்தாங்கிறத பற்றி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உலகத்தில் சேகரித்து நாமளும் அந்த அனுபவத்தை கண்டுபிடிச்சி இந்த மொத்தமாக இதில் அப்படியே ஒரு புத்தகம் பெரிய ஒரு A4 சைஸில் கொடுத்துருக்கேன். இந்த புத்தகம் கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது இல்லாமல் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம், பிரசன்னம் பார்க்குறோம். நம்ம சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசல் பக்கத்துலேயே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் நம்ம திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். இது கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா முன்பதிவு செஞ்சுக்கலாம்.
பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம், பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் என் நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நீங்கள் காண தவறிய நிகழ்ச்சிகளை புதுயுகத்தின் சமூக வலைதளங்களில் கண்டு மகிழலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.